Friends, welcome to SUGA'S Creation. இன்றைக்கி எங்கள் Garden tour part two பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோ பா போட்டிருக்கேன், பார்க்காதவங்கள லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்குங்க. இது எல்லாம் மெடிசினல் பிளான்ட்டுங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் medicinal plant பற்றி தான் காட்டியிருக்கேன். ஃபர்ஸ்ட் அதில் பார்க்குறது கற்றாழை. கற்றாழை பாருங்கள், ரெண்டு டைப் இருக்குது. இது மெலுசாக இருக்கா, ஏற்கனவே காட்டினது மொத்தமாக இருக்கு இல்லையா? இது பாருங்கள், நல்லா மொத்தமாக இருக்கா. இன்னொன்று இன்னும் மெலுசாக, அது ரொம்ப டார்க்காக இருக்கும். இந்த மாதிரி கத்தாழை நிறையா இருக்குது. இதில் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா என்றைக்குமே இளமையாக இருக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜூஸ் ரெசிபி நான் போடுறேன். இது கருவேப்பிலை. இது எல்லாம் குட்டி குட்டி, ஆனால் இதை விட பெரிய மரம் ஒன்று இருக்குங்க. அதுலேருந்து கனெக்ஷன் ஆகி இது இங்கே இவ்வளோ தூரத்தில் வந்து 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 அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்குது. இதை பிடுங்கவே முடியாதுங்க, ஏன்னா வேர் அதில் ஜாயிண்ட் ஆகிருக்கும். இது எண்ணெய் காசுறதுக்கு, துவையல் அரைக்க, கருவேப்பிலை ஊறுகாய் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது தும்பப்பூ. தும்பப்பூ இந்த பார்த்துருக்கவே மாட்டீங்க நிறைய பேர். இது ரொம்ப ரேர் கிடைக்கிறதுக்கு. கஷாயம் இது மு முக்கியமாக சளிக்கு தாங்க. குழந்தைக்கு கஷாயம் போட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது ஆடாத்தொடை பாருங்கள், நிறையா இருக்குது. அது கொழுந்தை பறித்து கஷாயம் போடலாம் குழந்தைக்கு. இதுவும் ரொம்ப சளிக்கு தாங்க. மற்றதெல்லாம் வந்து வேர்வை பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். அந்த முத்தி போன இலைலாம் இருக்கு இல்லையா, வேர்வை பிடிக்க யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்காது, இதெல்லாம் ரேர் தான். ஆடாத்தொடை, நொச்சி இதெல்லாம் வீட்டில் அவ்வளோ வைக்க மாட்டாங்க, ரொம்ப ரேர் கிடைக்கிறதும். பிளேஸ் இருக்கவங்க வச்சுக்கலாம். இது சங்குப்பூ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலரு. இதில் ஒயிட் கலர் கூட இருந்துச்சு, இப்போ பூ இல்லை, அதனால நான் எடுக்கலை. இதோட லீஃபு, அந்த பூவு எல்லாத்தையுமே நம்ம டீ போட்டு குடிக்கலாம். இதுலேயும் நிறைய, இதுவும் ஒரு medicinal plant தாங்க. அடுத்தது இன்சுலின் செடி. இந்த இன்சுலின் செடியை பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. இது உண்மையாகவே சுகர் கண்ட்ரோல் ஆகுது. என் மாமியாருக்கெலாம் ஒரு லெவலில் சுகர் அதிகமாக இருந்துச்சு. இந்த எல்லாம் சாப்பிட்டு தான் அவங்க குறைச்சாங்க. காலையில் எழுந்தவொடனே இதில் ஒரு இலை நல்லா பறித்து மென்று சாப்பிட்டுட்டுனா சுகர் நல்லா கண்ட்ரோலாக இருக்குங்க. இது இந்த லீஃப் பார்த்தீங்களா, பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்கா. பூ வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்கும். பூ நிறைய பூ விடும், எல்லோ கலரில் இருக்கும். இதோட காய் எப்படி இருக்குன்னா அவரைக்காய் மாதிரி இருக்கும். அவரைக்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதில் துவையல் அரைப்பாங்க. இதில் இது ஒரு அஞ்சு தழை போட்டு தண்ணி ஊற்றி இஞ்சி தட்டி போட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரியும் குடிப்பாங்க. சளிக்கும் இது பயங்கரமாக எஃபெக்டிவ். சளிக்கு இது நல்லா கேட்கும்.
அடுத்தது எலுமுட்டி தழை. எலும்பு முறிச்சவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நாட்டு ம க கட்டு போடுவாங்க இல்லையா, அவங்களாம் இதை யூஸ் பண்ணி தான் கோழியோட வெள்ளைக்கரு முட்டை இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் கட்டு போடுவாங்க. நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைச்சி பச்சையாக அந்த நாட்டுக்கோழி முட்டை இருக்கு இல்லையா, அது வெள்ளைக்கருவை ஊற்றி நம்ம கட்டு போட்டுக்கலாம். இல்லை இது புளியா இலை மாதிரி தான் இருக்கும். நல்லா உருவிட்டு நம்ம காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பாலில் கலந்து குடிக்கலாம். போன் வலிக்குது, ரொம்ப வீக்காக இருக்குன்றவங்களாம் இது குடிக்கலாம். நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்பயுமே யூஸாக இருக்குங்க. கட்டு கட்டணுன்னா கூட நம்ம அதை வந்து போட்டு காய வச்சதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மருதாணி. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ மருதாணியை பற்றி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். கையில் வச்சுக்கலாம், எண்ணெய் காசலாம். முக்கியமாக நாங்கள் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணக்குள்ளே இது நிறைய போட்டு காய வச்சு போடுவோம், பச்சையாக போடுவோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது சுண்டக்காய். ஆல்ரெடி நான் Garderning tour ஃபஸ்ட்டுலேயே நான் போட்டிருக்கேன். இது மெடிசினல் பிளான்ட்டுன்றதுனால நான் இதையும் காட்டியிருக்கேன். வெற்றிலை நல்லா எங்கள் வீட்டில் செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் போயிடுச்சுங்க. இப்போது வந்து அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு கீழே இருக்கிறதுனால பொடி பொடியாக இருக்குது. நல்லா பெருசு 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 பெருசாக ஆகும். சாமி படைக்க, கஷாயம் போட எல்லாத்துக்கும் நாங்கள் இங்கேருந்து தான் வந்து பறிச்சுப்போம். அடுத்தது பெரண்டை. பெரண்டை பாருங்கள், எல்லா பெரண்டையும் நாலு சைடு இருக்கும்ல, இது ரெண்டு சைடு தான் இருக்கும். இது வாஸ்துக்கு ரொம்ப நல்லது இந்த பெரண்டை. இது கிடைக்காதுங்க, ரொம்ப ரேர் தான் இந்த பெரண்டை. நிறைய துளிர் விட்டுருக்கு. இந்த சீசனில் எல்லாமே துளிர் வைக்குதுங்க. இந்த கொடி அங்கங்கங்கே போயிருக்கு. இது நுனியை நம்ம கட் பண்ணிட்டு இதில் துவையல் கூட அரைச்சி சாப்பிட்லாம். இது தொட்டா சிலிங்கி பாருங்கள், தொட்டாவுடனே அப்படியே க்ளோஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த தொட்டா சிலிங்கி பூ வந்து வயலட் கலரில் இருக்கும். அந்த பூவை நீங்கள் மென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாய்வு தொல்லை இருக்காது. இது வந்து ராஜா கீரைன்னு சொல்லுவாங்க, கோழிக்கீரைன்னு சொல்லுவாங்க, பாலக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் பாலக்கீரை. ரொம்ப குளிர்ச்சி. நமக்கு சூடாக இருக்குது, மோஷன் போகலாம் கஷ்டமாக இருக்குன்னா இந்த கீரை செஞ்சு சாப்பிட்டோம்னா உடனே கூலிங் ஆகிடுங்க பாடி. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஒரு டைப் ஆஃப் கீரை, பருப்பு போட்டு கடையலாம். ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, டார்க் கலரில் பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க, அழகாக இருக்குங்க. இதை எப்படா கடைஞ்சி சாப்பிட்லான்னு தோணுது, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இது ஒரு பசலைக்கீரை மாதிரி நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு கடைவாங்க. பருப்பு கீரையான்னு பருப்பு கீரையான்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். மணத்தக்காளி மணத்தக்காளி நிறையா இருந்துச்சு. பெரிய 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 செடியாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாம் பொடி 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 பொடியாக வளர்ந்து இப்போ தான் துளிர் வைக்கிறாங்க. இதுவும் நல்லா குளிர்ச்சிங்க. வயிற்றுல புண்ணு இருக்கவங்களாம் இந்த கீரையை சாப்பிட்டிங்கன்னா சரியாக போயிடும். முருங்கைக்கீரை இது எல்லார் வீட்லேயும் சின்ன இடமா இருந்தாலும் வைக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரையை பச்சையாக அரைச்சி உப்பு வச்சு அரைச்சி நல்லா புழிஞ்சி குழந்தைங்களுக்கு ஊற்றி விட்டுனா அது உடனே வாந்தி எடுத்துருங்க. வாந்தி எடுத்தோடனே எல்லா சளியும் வந்துடும். அப்படி தான் எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க, எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. அப்படியே குழந்தை சளி எடுத்துரும். நல்ல அதுக்கு குழந்தைங்களுக்கு சளி போக்குறதுக்கு அருமையான மருந்துன்னா முருங்கைக்கீரை தாங்க. இது அருகம்புல் நிறையா இருந்துச்சு. இப்போது இந்த சீசனில் அதெல்லாம் காஞ்சிட்டு திரும்பவும் துளிர் வைக்குது. இதை காலையிலே நான் கொஞ்சம் பறிச்சுட்டு போய் மிக்சியில் போட்டு அரைச்சி வெல்லம் போட்டு குடிச்சிடுவேன். நல்லா வெயிட் லாஸ் ஹெல்ப் பண்ணுது, நல்லா பிரைட்னஸ் கொடுக்குது. அருகம்புல் ஜூஸ்லாம் வந்து கடையிலாம் விற்பாங்களே, விற்றா வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லதுங்க. இது குப்பை மேனி, பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா, மேனியை பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப உண்மையாக அந்த பொடி பொடி முடியெலாம் இருக்குல்ல, அந்த முடி, தேம்பல், முகப்பரு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்துங்க இது. இதை அரைச்சி பத்து போட்டு வரக்குள்ள நமக்கு எல்லாமே வந்து சரியாக போயிடும். கஷாயத்தில் போட்டாலும் குழந்தைங்களுக்கு சளி கண்டிப்பாக, குப்பைமேனி போட்டால் சளி வந்து முற்றிலும் போயிடுங்க. குப்பைமேனி வந்து எங்கே பார்த்தாலும் இந்த தோட்டம் ஃபுல்லாக அதாங்க அங்கங்கங்கே இருக்கும். நான் தேடி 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 பறிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கற்பூரவல்லி, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு இலை நம்ம போட்டு கஷாயம் போட்டோம்னா குழந்தைங்களுக்கு தான் சளி, நம்மளும் மென்று சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இந்த இலையில பஜ்ஜி கூட போட்டு குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். துளசி என்ன சொல்கிறது, எங்கள் வீடு முழுக்க ஒரே துளசியாக தாங்க இருக்கும். அதோட ஸ்டெம் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் இருந்துச்சு. அது வந்து ராமர் துளசி, சீதா துளசின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி. அது வந்து கருந்துளசி, நாய் துளசின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க க சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த இந்த துளசி பாருங்கள், இப்போ ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். இதை விட அந்த துளசி தான் நல்ல பவர்ஃபுல் கோல்டுக்கெலாம். நான் கஷாயத்தில் அதுதான் ஆட் பண்ணுவேன். இது அந்த அளவுக்கு போட மாட்டேன். இது சாமிக்கு மட்டும்தான் வைப்போம். அது வந்து சாமிக்கு வைக்க மாட்டோம். ஆனால் வந்து அது கஷாயத்துக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அது சளி நல்லா போகுது பாருங்கள். ஃபுல்லாக துளசி தான் திம்மோண்டு. அதோட ஸ்டெம் பாருங்கள், ஆனால் எவ்வளோ தூரம் அடர்த்தியாக இருக்குன்னு. ஃபுல்லாக அந்த பக்கம் இந்த பக்கம் என்ட்ரன்ஸில் எல்லா இடத்துலையும் துளசி தாங்க இருக்கும். பார்க்குற இடம்லாம் துளசி தான்.
துளசியில் டீ போட்டு குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டீ, அதாவது நாட்டு சர்க்கரை, துளசி இதெல்லாம் கிள்ளி போட்டு இஞ்சி தட்டி போட்டு குடிச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும்.
இன்னும் நிறையா பிளான்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் பார்ட் பார்ட்டாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.